வணக்கம். என் பெயர் J. சுபத்ரா. என் தந்தை பெயர் ஜெகதீசன். எனது கோத்திரம் இரட்டுடையான் கோத்திரம். எனது சொந்த ஊர் மணியம்பட்டி. நான் இன்று சுதந்திர போராட்ட வீரர் வேலு நாச்சியாரை பற்றி பேசப் போகிறேன். ஆங்கிலேயரை முதலில் வீழ்த்திய இந்திய ராணி யார்? ஜான்சி ராணி நினைச்சீங்களா? அதுதான் ஜான்சி ராணிக்கெல்லாம் நூறு வருடம் முன்னாடி பிறந்த சிவகங்கை சீமையை ஆண்ட வேலு நாச்சியார் வேலு நாச்சியார். இது வேலு நாச்சியாரின் கதை. வே பதினெட்டாம் நூற்றாண்டில் சிவகங்கை சீமையை ஆண்ட தனது கணவரை இழந்து பத் எட்டு வருடங்கள் காடுகளில் மறைந்து பின்னாளில் வலிமையோடு பின்னாளில் வலிமையோடு வலிமையோடு பின்னாளில் வலிமையோடு தன் ராஜ்யத்தை கைப்பற்றியவர் சி வேல் சிவகங்கை சீமையை ஆண்ட வேலு நாச்சியார். ஆங்கிலேயரை வீழ்த்தி வீழ்த்திய வீழ்த்திய பெருமையும் இவருக்கே சேரும். அந்நாளில் அந்நாளில் ராமநாதபுரம் சமஸ்தானம் ராமநாதபுரம் சமஸ்தானம் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி ஆண்டு வந்தார். முத்தாத்தாள் நாச்சியாருக்கு பிறந்த வீரமகளே வேலு நாச்சியார். இவர் இவர் வீரம் பொருந்திய ஆண்மகன் போல் வளர்க்கப்பட்டார். இவர் இவர் வில்லும் வாளும் வளரியும் சிலம்பமும் கற்றுத் தேர்ந்தவராய் இருந்தார். தமிழ், உருது தமிழ் உருது ஆங்கிலம், பிரெஞ்சு போன்ற மொழிகளில் புலமை கொண்டிருந்தார் புலமை கொண்டிருந்தார். வேலு நாச்சியாரின் பிறப்பிற்கு சில வருடங்களுக்கு முன் ராமநாதபுரம் சமஸ்தானம் சிவகங்கை சமஸ்தானமாக பிரிந்து செ செல் செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி ஆண்டு வந்தார். சிவகங்கை சமஸ்தானம் ராமநாதபுரம் சமஸ்தா ச ராமநாதபுரம் இளவரசி வேலுநாச்சியாரும் சிவகங்கை இளவரசர் முத்துவடுகநாதரும் மணந்து கொண்டனர். இவர்களுக்கு பிறந்த பெண் பெண் குழந்தை வெள்ளச்சி நாச்சியார். வெள்ளச்சி நாச்சியார். இவர் வழக்கம் போல் வழக்கம் போல் முத்துவடுகநாதர் த சிவகங்கைக்கு அருகில் உள்ள காளையார் பிள்ளை கோயிலுக்கு சென்று கொண்டிருந்த போது சென்று கோவிலில் கோவிலில் சா சாமி கும்பிட்டு இருக்கும்போது ஆங்கிலேயரால் கொல்லப்பட்டார். ஆங்கிலேயர் கண ஆங்கிலேயர் முத்து இள முத்து மன்னரை கொன்றது மட்டும் இல்லாமல் அங்கிருந்த ஐம்பதாயிரம் பொற்காசுகளை சூறையாடி சென்றனர். கணவரின் மரண செய்தியை கேட்ட வேலு நாச்சியார் தனது தனது மந்திரியார் தல தளவாய் தண்டவராய் பிள்ளையின் உதவியோடு சிறுமியாக இருந்த வெள்ளச்சி நாச்சியாரை வெள்ளச்சி நாச்சியாரை த திண்டுக்கலுக்கு அருகில் உள்ள விருப்பாட்சிக்கு தப்பிச் சென்றார்.
மருது சகோதரர்களும் வேலு நாச்சியாரை வந்தடைந்தனர். அப்போது அப்போது ஆங்கிலேயர்கள் வேலு நாச்சியாரின் வேலு நாச்சியாரின் உதவி உதவியாளரிடம் உதவியாளர் உடையாரிடம் வேலு நாச்சியார் எங்கு மறைந்திருக்கிறார் என்பதை கேட்டபோது கூட வேல் உடையாள் கூறவில்லை. விசுவாசியாக இருந்த உடையார் உடையாளை ஆங்கிலேயர்கள் கொல்ல ஆங்கிலேயரால் கொடூரமாக கொல்லப்பட்டார். வேலு நாச்சியார் உடையாரின் மரண செய்தியை கேட்டது கேட்டதுடன் அதிர்ந்தார். வேலு நாச்சியார் தனது கணவரை இழந்து உடையார் தன் மெய்காப்பலா மெய்காப்பாளராக இருந்த உடையாரின் மரண செய்தியை கேட்டு நெருப்பில் எண்ணெய் ஊற்றுவது போல் இருந்தது. உடனே உடனே வேலு நாச்சியார் வேலு நாச்சியார் உடலை உடையாளின் உடை உடையாளின் நினைவாக உடையாள் பெண்கள் படையை திரட்டினார். அதில் பெண்கள் மட்டுமே இருந்தனர். அப்படைக்கு குயிலி என்ற பெண்ணை தலைவியாக நியமித்தார். ஆனால் அப்போது
வேலுநாச்சியாரின் படைக்கு
வேலுநாச்சியாரின் படைக்கு பழிவாங்கும் வெறி இருந்தது.
பழிவாங்கும் எண்ணம்
பழிவாங்கும் வெறி இருந்தது. கையில் பலம் இருந்தது. ஆனால் சிவகங்கை கோட்டையை தாக்குவதற்கு எந்த ஒரு போர்க்கருவியும் இல்லை. ஆனால் இங்குதான் வேலுநாச்சியாரின் தந்திரம் உள்ளது. அத
ஒவ்வொரு வருடமும்
கோட்டை ஒவ்வொரு வருடமும் விஜயதசமி அன்று கோட்டையின் வாயில் கதவு பெண்களுக்காக பெண்களுக்காக திறந்து வைக்கப்படும்.
ஒவ்வொரு வருடமும் விஜயதசமி அன்று
ஒவ்வொரு வருடமும் விஜயதசமி அன்று சுற்று வட்டார சுற்று வட்டார கிராமங்களில் உள்ள பெண்களுக்கு ராஜராஜேஸ்வரர் கோவிலுக்குள் நுழைவதற்கு கோட்டையின் வாயில் கதவு திறந்து வைக்கப்படும்.
கிராமங்களில் உள்ள பெண்களுக்கு ராஜராஜேஸ்வரி என்ற கோவில்
அப்போது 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 வேலுநாச்சியாரின் வேலுநாச்சியாரின் படை அப்போது உள்ளே நுழைவதற்கு தி வேலுநாச்சியாரின் திட்டம். ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி எழுநூ ஆயிரத்தி ஆயிரத்தி எழுநூத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம்
ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு
ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதாம் ஆண்டு விஜய் விஜயதசமி அன்று மக்களோடு மக்களாக குயி உடையாளின் படை கோயிலுக்குள் நுழைந்தது.
உடை
அப்போது உடையாளின் படை ஆங்கிலேயரை தாக்க இருந்தது. குயிலி கோயிலுக்கு பின்னால் இருந்த ஆங்கிலேயரின் ஆயுத கிடங்கை நோக்கி ஓடினார். அங்கு வைக்கப்பட்டிருந்த கோயிலுக்குள் வைக்கப்பட்டிருந்த நெய்யை தன் மீது ஊற்றிக்கொண்டு தீ வைத்து ஆங்கில ஆங்கில கிடங்கிற்குள் குதித்தார். அப் ஆயுத கிடங்கிற்குள் குதித்தார்.
ஆயுத கிடங்குக்குள்.
அப்போது அங்கு இருந்த ஆயுத கிடங்கு வெடித்து சிதறியது. வேலுநாச்சியார் தன் படையோடு உள்ளே நுழைந்து ஆங்கிலேயரை வீழ்த்தினர்.
பழி தீர்த்து தனது ராஜ்யத்தை மீட்டெடுத்தார்.
பழி தீர்த்து கொண்டனர். தனது ராஜ்யத்தை மீட்டெடுத்தார்.
வெற்றி
வீரவேல் வீரவேல் வெற்றிவேல் என்று சொல்லிக்கொண்டு வீரமரணம் அடைந்தார் குயிலி. ஆயிரத்தி எழுநூத்தி ஆயிரத்தி வேலு நாச்சியார் வேலு நாச்சியார் பத்து வருடங்கள் பொன்னான சிவகங்கை சிவகங்கை சமஸ்தானத்தில் பத்து வருடங்கள் பொன்னான ஆட்சி புரிந்தார்.
சிவகங்கை சமஸ்தானத்தில்
ஆயிரத்தி எழுநூத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு
தொண்ணூற்றி ஆறாம் உயிர்
உயிர் துறந்தார். இங்கு போர் தந்தி தன் வீரத்தினாலும் போர் தந்திரத்தாலும் தனது ராஜ்யத்தை கைப்பற்ற வேலு நாச்சியார் தன் நம் நினைவில் என்றும் என்றென்றும் வாழ்வார்.
தனது வீரத்தினாலும் வேலு நாச்சியார் நம் நினைவில் என்றென்றும் வாழ்வார்.
நன்றி.